ஹரி ஓம் நமச்சிவாயா. ஹரி ஓம் நமச்சிவாயம். ஹரி ஓம் நமச்சிவாயம். அனைத்து சிவ சொந்தங்களுக்கும் சடையாண்டி சித்தரோட சிவகால வணக்கம். சிவாய நம. இன்றைக்கு என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் ஐயா வந்து முந்தைய ஒரு வீடியோவில் வந்து பதிவிட்டிருப்பேன். என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளைச்சீத்தை அப்படின்ட்டு வந்து பதிவிட்டிருப்பேன். இன்றைக்கு பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அது அந்த வெள்ளைச்சீத்தை அதோட வகையை சார்ந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா கருஞ்சீத்தை. அந்தனுடைய மரம் கிளைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்கும். ஆமாம், இது பார்த்திங்கனாக்கா அந்த மரத்தூர், ஆமாம் மரத்தூர் மேலே அந்த கிளையை எல்லாம் பார்த்திங்கனாக்கா கருப்பாக இருக்கும். அதில் முள் பார்த்திங்கனாக்கா அந்த வெள்ளை சீத்தை காமிச்சு போட்டோம்ல ஐயா பதிவு விட்டோம்ல, அதில் பார்த்திங்கன்னா முள் ரோஜா செடியில் முள் எப்படி இருக்கும் அது மாதிரி கொக்கிரி கொக்கிரியாக கொக்கிரி கொக்கிரியாக இருக்கும். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா முள் அப்படி இருக்காது. நீள நீளமாக நீளம் 1 இன்ச்சு 2 இன்ச்சு 3 இன்ச்சுக்கு கூட 3 இன்ச்சுக்கு கூட 3 இன்ச்சுக்கு கூட வந்து நீளம் இருக்கும் இந்த சீத்த மரத்துக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கருஞ்சீத்த மரம் அப்படின்னு கூட சொல்லலாம், அழைக்கலாம். சரியா? கிராமத்தில் சீத்த மரம் அப்படின்னு வந்து அழைப்பாங்க. இது வந்து ஒரு தூர்க்கட்டு எல்லாமே மேலே வரலையும் பார்த்திங்கன்னா கருப்பாக தான் இருக்கும். அந்த வெள்ளை சீத்தைக்கு இந்த சீத்தைக்கு வித்தியாசம் இருக்குது. அது வெள்ளை குடச்சீத்தை, இது கருங்கொடஞ்சீத்தை. இப்படி கருங்கொடஞ்சீத்தை. இப்போ வந்து பூ எடுத்திருக்காங்க. ஆமாம், இது தை மாசி. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா தை மாசியில் வந்து ஃபுல்லாக பூ பூக்கிற காலம். பூ பூத்து நல்லா அழகாக இருக்கும். வெள்ளை பூ பூக்கும். வெள்ளை பூ அது அப்படியே நான் மாற மாற பார்த்தீங்கன்னா மஞ்சளாக மாறும். அதில் காய் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொடிக்காய் இருக்குல்ல, கொடிக்காய் மாதிரியேவும் கொடிக்காய் பெருசாக இருக்கும், இது சின்னதாக இருக்கும். விலங்குகள்லாம் உட்கொள்ள இப்போ ஆடுகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த வனத்துக்குள்ளே மேய வரும். எல்லாமே மான், ஆடு, கேளை அனைத்தையுமே வந்து எருமை, காட்டு மாடு எல்லாமே வந்து இந்த காயை வந்து உட்கொள்வாங்க. ஆமாம், இப்போ பூ சீசனு, இப்போ பூ பூத்துருக்காங்க. தை மாசி இல்லை பூ சீசனு. அடுத்து பார்த்திங்கன்னா பங்குனி சித்திரை வைகாசி ஆனி ஆடி மாதம் பார்த்திங்கன்னா காய் இருக்கும். ஆடி மாதம்லாம் ஃபுல்லாக காய் இருக்கும். காற்றுக்கு போகிற கீழே வந்து உதிரும். அந்த காய் எடுத்து இப்போ ஆட்டி பார்த்தோம்னா சலசலன்னு சலங்கை மாதிரி ஓசை கேட்கும். சலங்கை மாதிரி ஓசை கேட்கும். அந்த விருட்ச மரம் தான். பாருங்கள், என்னுடைய ஐயா சடையாண்டி சித்தன் காமிக்கிறேன். முந்தி பதிவிட்டது வந்து வெள்ளை சீத்தை, அது வெள்ளை சீத்தை, குடைச்சீத்தை, வெள்ளை சீத்தை. இது வந்து பார்த்திங்கன்னா அதோட இனத்தை சேர்ந்தது. இது கருஞ்சீத்தை, குடைச்சீத்தை. ஆமாம், இதை வந்து அழைக்கலாம். இது ஒரு அந்த வகையை சேர்ந்தது சீத்தை மருந்தை. இது அது வெள்ளையாக இருக்குது, இது கருப்பாக இருக்கும். பாருங்கள். ஹரிஓம் நமச்சிவாயா. பாருங்கள், இந்த விருட்ச மரம் தான். முந்தி காமிச்ச வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா அது விருட்ச மரம் வெள்ளையாக இருக்கும். ஆமாம், வெள்ளையாக இருக்கும். இது பார்க்குறீங்களா? தூரெல்லாம் பாருங்கள், கருப்பாக தான் இருக்கும். பாருங்கள், மேலே இதெல்லாம் இப்போ ஒரு பூரா பூவு, இப்போ பூரா பூ சீசன், பூ பூத்துருக்காங்க. நல்லா அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த வனப்பகுதி ஃபுல்லாக வெள்ளையாக இருக்கிற பூராமே, வெள்ளையாக இருக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அதனுடைய பூக்கள் தான். பாருங்கள், இந்த வனம் ஃபுல்லாகவே வெள்ளையாக இருக்கும். இது சீசன் தான் இது. ஆமாம், தை மாசி இது பூ பூக்கிற காலம். ஆமாம், அதனால் வந்து எல்லாம் பூத்து குலுங்கி அழகாக இயற்கை சார்ந்து அதை ரசிக்கும் போது, அதை ஈர்க்கும் போது, நம்மளுக்கு அதை சுவாசிக்கும் போது இயற்கையிலேயே காற்று மூலியமாக நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நம்ம அதை உட்கொள்ளாமே சுவாசிக்க மூலியமாக, சுவாசம் மூலியமாக உட்கொள்ளும் போது, அந்த சுவாசத்தை நுகரும் போது இயற்கையிலேயே வந்து ஒரு நோய் எதிர்ப்பு தன்மை வந்து சரியாகும், குணமாகும். ஆமாம், பார்த்துக்குங்க. பூ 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 பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆமாம், பாருங்கள், இல்லை அந்த வெள்ளையாக தெரியுது பூரா அந்த பூக்கள் தான். ஹரிஓம் நமச்சிவாயா. இதுதான் சீத்த மரம், கருஞ்சீத்த மரம். ஆமாம், சீத்த மரம். இது அந்த வெள்ளை சீத்தை போட்டோம்ல, அது வகையான சேர்ந்ததான். அது வெள்ளை சீத்தா, இது கருஞ்சீத்த மரம். பாருங்கள், பார்த்தீங்களா? முந்தி போட்ட அந்த வெள்ளச்சீத்தைக்கு இதுக்கும் நிறையா வித்தியாசங்கள் இருக்கு. அது நீங்களே வந்து கண்கூடாக வந்து பார்க்கலாம். அது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அந்த பூக்கள் மேலே அப்படியே தலை விரிச்ச மாதிரி அந்த பூக்கு அந்த கிளைகளுக்கு மேலே அந்த கொப்புகளுக்கு மேலே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பூவு பாருங்கள், உருண்டை உருண்டையாக உருண்டை உருண்டையாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இருப்பாங்க. பார்த்தீங்களா? அது ஒரு விருட்சத்தை அந்த பூக்கள் எல்லாம் கீழே விழுகக்கூடாது அப்படின்னுட்டு அது ஒரு இனத்தை வந்து எப்படி பாதுகாக்குது பாருங்கள். பார்த்துங்க, கீழே அதோட கிளையெல்லாம் கொப்புகள்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு மேலே அந்த பூக்கள் பாருங்கள், எவ்வளோ அழகாக அற்புதமாக பார்வைக்கு இனிமையாக இருக்குது. எத்தனையோ தேன் வண்டுக்கள் வந்து தேன்கள், அதாவது தேன் பூச்சிகள் வந்து எல்லாம் வந்து இந்த பூ வந்து தேன் எடுக்கிறதுக்கு எல்லாம் வந்திருக்கு மேலே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொம்பு தேன் வந்து பார்த்திங்கன்னா கொம்பு தேன், அடுக்கு தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேன் இருக்கும். ஏன்னா இந்த சீத்தம்பரம் பூ பூத்துருக்கனால அந்த பூவில் இதை எடுத்துகிட்டு போய் அது தேன் வந்து சேகரிப்பாங்க. ஆமாம், இப்போ மழை நல்லா பெஞ்சிருக்கனால மேலே பாறையெல்லாம் சுனையெல்லாம் தண்ணி இருக்கும். ஆமாம், அவங்க தேவையானதை வந்து எடுத்துக்கிறாங்க, பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க. இப்போ நிறைய ஈகள் வந்து இதில் தேன் எடுக்குது. பூவு தேடி. ஹரி ஓம் நமச்சிவாயா சிவாய நம. அதனால் வந்து பாருங்கள், இந்த பூவை பார்த்தீங்களா அழகாக இருக்கும் பாருங்கள். பூ பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். பார்த்தீங்களா? அந்த தூரெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. எந்தண்டி தலை விரிச்சமாக தலையை விரிச்ச போல் எவ்வளோ விரிவாக்கமாக இருக்காங்கன்னு பாருங்கள். ஆமாம், இதோட பலன் பார்த்தீங்கன்னாக்கா இது சில வியாதிகள் நோய்கள்லாம் வந்து அந்த பட்டைகளை எடுத்து பயன்படுத்தும் போது சரியாகுது. இந்த பூக்களை பிடுங்கி எண்ணெய் காய்ச்சி இந்த வீக்கத்துக்கு, தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கு இந்த பட்டையிலையுமோ அந்த காய் பிஞ்சு காயாக இருக்கும், அந்த காய்களை இது எல்லாம் தட்டி தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கு சுத்தமான செக்கு எண்ணெய், நல்லெண்ணெய், அந்த நல்லெண்ணெயை அதில் ஊற வச்சு அந்த தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளுக்கு தேய்க்கும் போது இயற்கையிலே வந்து பார்த்திங்கன்னா குணமாகும். அந்த நரம்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுருண்டிருக்கும். அந்த மாதிரி வியாதிகளுக்கு இந்த எண்ணெயை பயன்படுத்தும் போது உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். சருமத்தில் அந்த நோய்கள் வந்து நிவர்த்தி ஆகும். ஆமாம், ஹரி ஓம் நமச்சிவாயா. பாருங்க, அனைத்து மானிடங்களும் இதை பயன்படுத்தணும். அதனால தான் வந்து ஒரு வீடியோவும் உங்கள் ஐயா வந்து பயனுள்ளதான் தேடி இந்த வனத்துக்குள்ள அலைஞ்சு உங்களுக்கு பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்தி இயற்கையிலே வந்து ஒரு நோய்களை வந்து எப்படி வந்து முந்தியெல்லாம் சரி செஞ்சாங்க, சரி பண்ணுனாங்க அப்படின்ட்டு இயற்கை ஒரு வீடியோவும் உங்கள் ஐயா வந்து பயனுள்ளதான் தேடி இந்த வனத்துக்குள்ள அலைஞ்சு உங்களுக்கு பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்தி இயற்கையிலே வந்து ஒரு நோய்களை வந்து எப்படி வந்து முந்தியெல்லாம் சரி செஞ்சாங்க, சரி பண்ணுனாங்க அப்படின்ட்டு இயற்கை மருந்துகளை வச்சு பயன்படுத்திக்கிங்க. சுபிட்சமாக வாழுங்க. அன்பே சிவம், அன்பே சிவம், சிவமே தவம், மனமே சிவம். உங்கள் மனம்தான் சிவம். உங்கள் மனத்தை நேசிங்க. ஹரி ஓம் நமச்சிவாயா. இந்த விருட்ச மரம்தான் கருஞ்சீத்த மரம், சீத்த மரம், கொடை சீத்தைன்னு கூட இதை சொல்லலாம். அந்த இது வேறு, அது வெள்ளை சீத்தை கொடை சீத்தை, அந்த இனத்தை சேர்ந்ததாக இது. அது வெள்ளையாக இருக்கும், இது கருப்பாக இருக்கும். நாங்களும் முந்தைய அந்த வீடியோவில் பார்ப்பீங்க. அந்த விருட்ச மரத்துக்கும் இதுக்கும் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். அது நீங்களே வந்து அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு இனத்தை சார்ந்ததான். ஆமாம், முள்ளுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீள நீளமாக நீள நீளமாக இருக்கும். மரம் ரொம்ப ஹைட்டாக இருக்குது. அதை வந்து உங்களுக்கு காமிக்க முடியல. ஆமாம், மரம் ஹைட்டாக இருக்கனால அந்த முட்கள் எல்லாம் காமிக்க முடியல. உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். ஹரி ஓம் நமச்சிவாயம். பாருங்கள், இந்த விருட்ச மரம் தான் சீத்த மரம். அதோடைய முட்களை வந்து பாருங்கள். முந்தி பதிவிட்டதில் அந்த வெள்ளை சீத்த மரத்தில் முட்கள் வந்து அவ்வளோ பெருசாக வந்து இருக்காது, இருக்க மாட்டாங்க. ரோஜா முல்லை போலவே அவங்க சின்னதாக தான் இருப்பாங்க. ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய ஒரு 2 இன்ச்சு, 1 இன்ச்சு, 2 இன்ச்சு, 3 இன்ச்சு அளவுக்கு முட்கள் வந்து இருக்கும். முட்கள் வந்து 2 இன்ச்சு 3 இன்ச்சு அகலத்துக்கு நீளத்துக்கு வந்து முட்கள் இருக்கும். பாருங்கள்.
ஆமாம், இந்த மரப்பட்டையை இது பாருங்கள், அதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்கும். தூர் எல்லாமே மரமே பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னாக்கா கருப்பாக இருக்கும். ஆமாம், பாருங்கள், இதான் தூர், அடித்தூர். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்காங்கன்னு. அடித்தூர் மரம், அந்த பட்டையை எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாச அமைப்பு போல் இருக்கும். ஆமாம், பார்த்துங்க, இதான் சீத்த மரம். ஆமாம், சீத்த மரம் கருப்பாக இருக்கிறதுனால இதை கரு சீத்த மரம் அப்படின்னு கூட அழைக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சமையலுக்கு வந்து தீயை வந்து நெருப்பு மூட்டுறதுக்கு வந்து இந்த மரமெல்லாம் பார்த்திங்கன்னா பச்சையில் வந்து எரியும். ஹரி ஓம் நம சிவாய, சிவாய நமோ. அதனுடைய முட்களை வந்து பாருங்கள், பார்த்தீங்களா? நம்ம அந்த வீடியோவில் பார்த்தோம்ல கூட சித்தை, வெள்ளை சித்தையில் முட்கள் வந்து ரோஜா பூ முள் மாதிரியே இருக்கும். ஆமாம், இதில் பாருங்கள் எப்படி நீள நீளமாக 2 இஞ்சி 3 இஞ்சிக்கு நீளத்துக்கு வந்து இருப்பாங்க. ஆமாம், 2 இஞ்சி 3 இஞ்சி நீளத்துக்கு வந்து முட்கள் வந்து இருக்கும். பார்த்தீங்களா? இதான் அவங்களுடைய முட்கள் நீள நீளமாக இருக்கும் பாருங்கள். இந்த தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் முட்கள் எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். முட்கள் போகிறோம் 3 இஞ்சி 4 இஞ்சி நீளத்துக்கு இருக்கும். ஆமாம், இதான் சீத்த மரம். ஹரி ஓம் நம சிவாயா, சிவாய நம. இந்த பிரபஞ்சத்தில் அனைத்து செடி கொடி மரம் அனைத்து தாவரமும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து மூலிகைத்தன்மை உள்ளதான். அதை ஒவ்வொன்றா வந்து என்ன மூலிகை என்ன சருமத்தில் நோய்கள் நிவர்த்தி ஆக்கும் அப்படின்ட்டு வந்து நம்ம கண்டுபிடிச்சதான் அதை வந்து நம்ம தேவைக்கேற்ப நம்ம பயன்படுத்தி உடம்புல வந்து பார்த்திங்கனாக்கா எவ்வித நோய் நொடி இல்லாமல் இயற்கையிலே சரி பண்ணி நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்துக்கலாம். ஹரி ஓம் நமச்சிவாயா. இருக்கிறவங்க தான் பணத்தை வச்சு செலவு பண்ணி பார்ப்பாங்க, இல்லாதவங்கெல்லாம் என்ன செய்வாங்க? இல்லை. அதனால தான் எல்லோரும் வந்து இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாமே வந்து இந்த சருமத்தில் எவ்வித நோயின்றி நோய் பிணி இன்றி சந்தோஷமாக வாழணும் அப்படின்றதுக்காக தான் முயற்சி பண்ணி எல்லா வீடியோ வந்து உங்களுக்கு தேடி அலைஞ்சு அதை <clears throat> பதிவிட்டு போய் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமாம். ஹரி ஓம் நமச்சிவாயா. அன்பே சிவம், சிவமே தவம். ஹரி ஓம் நமச்சிவாயா. சிவாய நம. இன்புற்று வாழ்க, இன்புற்று வாழ்க, இன்புற்று வளமுடன் வாழ்க. ஹரி ஓம் நமச்சிவாயம். ஹரி ஓம் நமச்சிவாயம். ஹரி ஓம் நமச்சிவாயம்.